Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல 14/4/2024 அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. 17/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். 21/4/2024 அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா 12 மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது 21ஆம் தேதி. அன்றைக்கி உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்குது பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். 22/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர.
அழகர் கோவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை 21ஆம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. 22ஆம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. 23/4/2024 அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில் அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 23/4/2024 சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்ருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். 3/5/2024 அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற 63 நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். 10/5/2024 அக்ஷய திருதியை அன்னைக்கு 10/5/2024 அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். 12/5/2024 அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
29/4/2024 அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். 30/4/2024 அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். 2/5/2024 அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். 3/5/2024 அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். 3/5/2024 அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து 21 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9/5/2024 அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரோதி வருடம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போறது, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷமா இருக்கும் இந்த மாசம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா மாத ஆரம்பத்துல பாக்கியஸ்தானத்துல உச்சமடைஞ்சு சஞ்சாரம் பண்றார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுவும் 9ஆம் இடத்துல பல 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 பலன்னு எல்லா வேலையும் செய்வீர். அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களோட முன்னேற்றம் அதிகரிக்கும். தந்தையார் ஆதரவா இருப்பா. தந்தை மூலமாக நீங்க எதிர்பார்க்கிற அந்த உதவிகள்லாம் இப்ப கிடைக்கும். தந்தை உறவினர்களும் ஆதரவா இருப்பா. தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடிய, பரபரப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னா தாராளமாக தொடங்கலாம். ஏன்னா உச்சம் பெற்ற சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமாக சில நன்மைகளை கொடுப்பார். அதேமாரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. திடீர்னு எதிர்பார்க்கிற சில உயர்வுகள் கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். 2, 11 கூடிய அதிபதி புத பகவான் அஷ்டம ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கார். ஆனாலும் சுக்கிர பகவான் அஷ்டம ராசியில உச்சமடைஞ்சிருக்கிறனால நீச்சபங்க ராஜ யோகம் உண்டாருது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தனவரவு கொஞ்சம் தடை தாமதங்களை சந்திக்கலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலையும் கொஞ்சம் கடுமையா போராடுற மாதிரி தான் இருக்கும். 6/5/2024 முதல் இந்த புத பகவான் எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாக்கிய 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஒரு வழியா உங்களுக்கு உயர்வுகள் வர ஆரம்பிச்சிடும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த தேக்க நிலை குறையும்.
3, 10 குடை அதிபதி சுக்கிர பகவான் அஷ்டமராசில உச்சமடைஞ்சு இருக்கிறதுனால சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்திற்கு தேவையான சில முன்னேற்றங்களை செய்து கொள்வீர்கள். உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள், மனக்கஷ்டங்கள் குறைந்து அவர்களின் மூலம் முன்னேற்றம் அதிகரிக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் பரபரப்பாக இருப்பீர்கள். 25/4/2024 இந்த சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால நீங்க எடுக்கிற முயற்சிகள் சாதகமா இருக்கும். எடுக்கிற காரியங்களும் அற்புதமா இருக்கிறதுனால தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருப்பார். அதேமாரி சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். 4, 9 குடை அதிபதி செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானமாகி 7ஆம் இடத்துல இருக்கார் மாத ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22/4/2024 அவர் அஷ்டமராசிக்கு வந்துடுறார். 7ஆம் இடம் 8ஆம் இடம் அப்படிங்கும் போதே கொஞ்சம் பிரச்சனைகள் தான். ஏன்னா செவ்வாய் வந்து உஷ்ண கிரகம், இரத்தக்காரகன், பூமிக்காரகன். அதனாலே ரத்தம் கொதிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கணும். சில பேருக்கு பிபி அதிகமாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுகள் மூலமாக சில குழப்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் மீட் அவுட் பண்றது நல்லது. தந்தையார் ஓரளவிற்கு அனுகூலமாக இருப்பார் என்றாலும் அவரின் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தடை தாமதத்திற்கு பிறகு நிறைவேறும். அதாவது அப்ளிகேஷனை கொண்டு கொடுத்த உடனே சாங்ஷன் ஆகிடாது. சரி இருங்க பார்க்கலாம், ஆஃபீஸர் ஒரு வாரம் லீவில் போயிருக்கார் பார்க்கலாம் அப்படிம்பாங்க. பட் அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் ஓரளவுக்கு அந்த நேரம் வரும்போது டக்குன்னு கிடச்சிரும். அடுத்தபடியாக சாயா கிரகமான ராகு பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். மற்றொரு சாயா கிரகமான கேது பகவான் ஜனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த ராகு அஷ்டமராசிலையும் கேது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்ததுலேருந்தே குடும்பத்தில் குழப்பம் இருந்துட்டு இருக்கு. பேசுகிற வார்த்தையில நிதானம் இல்லை. கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை. சரி கொடுத்த வாக்குறுதிகளையாவது காப்பாற்றலாம்னா முடியல, அதுவும் இழுபறியா இருக்கு. சரி எந்த காரியத்தை எடுத்தாலுமே ஒரு தடை தாமதம் இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரமா ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டம் கொள்ளணும். என்ன அப்படின்னா கோவில் திருப்பணிகள், இல்லைன்னா கோவில்ல சேவைகள், இதெல்லாம் பண்றது ரொம்ப விசேஷம். திருப்பணி, கோவில் திருப்பணிகள் இருக்கு பத்தில அதுல இருக்கலாம். இல்லைன்னா கோவில்ல இருந்து அந்த உழவார பணின்னு சொல்லுவா, அதுலெல்லாம் நீங்க ஈடுபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியா ராகு வந்து அஷ்டமராசியில இருக்கிறதுனால இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் நீங்க எதிர்பார்க்கிற சில காரியங்கள் நிறைவேறும். அப்படின்னாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அதேமாதிரி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், இல்லை வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும், இல்லை வெளியூர் போயிட்டு படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் இருக்கும். ஆனால் இறுதியில் கிடைக்கும். ஏன்னா ஒரு முயற்சிகள்லாம் பண்ண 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 அந்த முயற்சிகள் என்றைக்குமே வீண் போகாது.
அடுத்தபடியாக 5, 8 குடை அதிபதி குரு பகவான் மாத ஆரம்பத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். அவரோட பார்வை உங்கள் ஜென்மராசியில் விழுறதுனால பரபரப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தபடியாக உங்களோட உடன்பிறப்பு ஸ்தானத்தில் விழுறதுனால முயற்சிகள் சாதகமாக இருக்கும், உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாள். அடுத்தது 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால, 9ஆம் பார்வையை 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். சில நேரங்களில் ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். 1/5/2024லேருந்து இந்த குரு பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துக்கு வந்துட எதிர்பாராத மாற்றங்கள்லாம் உண்டாகும் உத்தியோகத்தில். என்ன மாற்றம் அப்படின்னா குரு பெயர்ச்சியில் பார்த்தாலே சொல்லிடுவேன். நீங்கள் குரு பெயர்ச்சியில் கேட்டாலே உங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா ஒரு உயர்வு கிடைக்கலாம். சாதாரணமாக ஒரு இதில் இருப்பீங்க, அசிஸ்டன்ட் மேனேஜராக இருப்பீங்க, மேனேஜர் போஸ்ட் கிடைக்கலாம். அது ஒரு மாற்றம் தானே. அந்த மாதிரி இருக்குமே தவிர சில பேருக்கு ஏமாற்றம் இருக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் வேற உத்தியோகம் போகலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக. சரி, இதை விட அது கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு தோணும். அதெல்லாம் நீங்கள் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அதேமாரி தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் வேற இடத்துக்கு மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இனிமையாக அமையும். இடமாற்றம், அதெல்லாம் ஊர் மாற்றம், நாடு மாற்றம், இதெல்லாம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இருந்தாலும் குருவோட பார்வைங்கும் போது தனவாக்கு குடும்பஸ்தானமாக்கி 2ஆம் இடத்துல பார்க்கறதுனால தனவரவு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக 7ஆம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகத்துக்கு பஞ்சமே இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன உறவுகள் பலமாக இருப்பா, உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் முன்னேற்றம் கூடும், பரபரப்பாக இருப்பீங்க. அந்த பரபரப்பு உங்களுக்கு ஒரு உயர்வை கொண்டு வரும். அதுமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். 6, 7 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். இதுதான் உங்களுக்கு குழப்பமும் இருக்குது. அதுதான் ஏன்னா சசயோகம் இருக்கு அப்படின்னாலும், ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரங்களில் இருந்தால் சசயோகம்னு சொல்றது. பஞ்சமகா புருஷ யோகம், அதுக்கு இந்த சனீஸ்வர பகவானுக்கு சசயோகம்னு சொல்றது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது சசயோகம் உண்டாகும் அப்படின்னாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். கணவன் மனைவி குழப்பமெல்லாம் இருக்கும். பேசுகிற வார்த்தையில கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் எதையாவது ஒன்று பேசிடுவீங்க, நீங்கள் நல்லதாக கூட பேசலாம், ஆனால் புரிஞ்சுக்கிறவங்க தப்பாக புரிஞ்சுக்கலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி தான் நீங்கள் பேசி ஆகணும். அப்போ தான் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அதேமாரி உத்தியோகத்துலேயும் கொஞ்சம் மேலதிகாரிகள் எல்லாருமே அனுசரித்து போகிறது நல்லது. அதை விட முக்கியம் இந்த சக ஊழியர்கள் இருக்கா பாருங்க, அவளெல்லாம் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது ரொம்ப நல்லது. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவெல்லாம் கூட்டாளிகள் எல்லாரையுமே அனுசரித்து போகிறது ரொம்ப விசேஷம். பணியாளர்கள் உங்ககிட்ட வேலை செய்கிறா பாருங்க, அவளெல்லாம் வந்து அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்கிட்டு போங்க, சரியா? இருந்தாலும் உங்களுக்கு சத்ரு ஜெயம் உண்டாகும். எந்த நேரத்துலையும் ஜெயிச்சிருவீங்க. ஆனாலும் கவனமாக இருந்தால் போதும், விசேஷமாக இருக்கும், சரியா? மற்றபடி குடும்பத்திலையும் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்குங்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே நிதானமான போக்கு கண்டிப்பாக வேணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கோ. பண்ண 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 உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் எல்லா காரியங்களும். அதேமாரி புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ராகு கேது பிரீத்திக்கு ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் போகிறது ரொம்ப உச்சிதம். போக முடியலையா அட்லீஸ்ட் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போயிட்டு வர்றது ரொம்ப திருப்பங்களை உங்களுக்கு கொடுக்கும். மனசில் இருந்த குறைகள் அகலும். நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. ஏன்னா ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக நவக்கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகராகிய சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. நிறைய பேர் எல் தீபம் ஏற்றப்படாது அப்படிங்கிற அதெல்லாம் கிடையாது. என்ன வேணாலும் பண்ணலாம் தாராளமாக. அப்போ எல்லா கோயிலையும் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஹம்பக்கா கிடையாது. அதனால தாராளமாக எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன் 7ஆம் இடத்துல இருந்தாலும் அற்புதமாக கொடுப்பார். அதனால இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்கள் செய்ய செய்ய குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒரு சிறப்புமிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.